Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஃபன் காம்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான இடியாப்பமும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான Veg paya, அதாவது வெஜ்ஜு குருமாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த இடியாப்ப மாவு வந்து நம்ம வீட்டில் செஞ்ச மாவை வச்சு தான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் கடையிலையும் வாங்கிக்கலாங்க. இந்த இடியாப்ப மாவு வீட்டில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத தனி வீடியோவாகவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த இடியாப்பமும் அதே மாதிரி குருமாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இடியாப்பம் செய்கிறதுக்கு மாவை வந்து கரைச்சிக்க போகிறோம். அதுக்காக நான் எனக்கு எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச இடியாப்ப மாவு. ஏற்கனவே நம்ம சேனலில் முன்னாடி சொன்ன மாதிரி போட்டிருக்கிறாங்க, லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி இல்லைன்னா கடைகளில் வாங்கின இடியாப்ப மாவு நீங்கள் கூட பயன்படுத்திக்கலாம். இடியாப்ப மாவுங்கிறது பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு, சாதாரண அரிசி மாவில் செய்யக்கூடாது. மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு மாவு எடுத்துருக்குறேங்க. இப்போ இந்த மாவை வந்து டேரெக்டாக நம்ம சுடுதண்ணியில் ஊற்றி கலக்கிற மெத்தடு ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். இது வந்து பிகினஸாக இருக்கிறவங்களுக்காக மெஷரிங் கப்பில் ஒரு 3லேருந்து 4 கப்பு கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதை வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. சில மாவு தண்ணி அதிகமாக எடுக்கும், சில மாவு தண்ணி குறைச்சலாக இருக்கும். நம்ம மாவு பக்குவம்னு பார்த்தீங்கன்னா தோசை மாவோட கொஞ்சம் நீராக இருக்க மாதிரி தண்ணியை வந்து ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கரைச்சிட்டேங்க. கிட்டத்தட்ட 4.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். மாவு இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சிக்கோங்க. தண்ணி கூட போனாலும் பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒரு ஈஸியான மெத்தடு தான். அடுத்ததாக இதில் தேவையான அளவு உப்பு, 1லேருந்து 1.25 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இடியாப்ப மாவு வந்து கலந்தாச்சுங்க. இடியாப்பத்துக்கு நம்ம மாவை எப்படி கலக்கலாங்கிறத பார்க்கலாம். இதை கலந்த உடனேயே செய்ய ஆரம்பிச்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1லேருந்து 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம டைரெக்டாக அந்த மாவை ஊற்றுனோம்னா சில டைம் அடி பிடிக்கும். அதனால தான் கொஞ்சமாக இதில் சட்டியில் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் கிளறதுக்கு நல்லாயிருக்கும். கூடவே நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றுறப்ப அது இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும் அவங்களுக்கு இடியாப்பம். தண்ணிக்கு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக சூடானதுக்கப்புறமா இப்போ கரைச்சி வச்சுருந்த இடியாப்ப மாவை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாவு தண்ணி கரைசல் பார்த்தீங்களா, நல்லா தண்ணியாகவே கரைச்சிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாவை கலர கலர உங்களுக்கு மாவு நல்லா கெட்டியாகி வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் மாவு இந்த மாதிரி கட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. கைவிடாமல் கலரணும், அப்போ தான் உங்களுக்கு கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். நல்ல ஒரு கட்டக்கரண்டி மாதிரி எடுத்துட்டு தேய்ச்சி தேய்ச்சி நீங்கள் கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி திரண்டு வரப்போ அந்த கட்டி இல்லாமல் தேய்ச்சி தேய்ச்சி பண்ணுறப்ப தான் மாவு உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அடிகனமான பாத்திரமாக இருந்தால் தாங்க அடி வந்து பிடிக்காமல் இருக்கும். இல்லாட்டி டக்குன்னு கீழே இருக்கிற மாவு வந்து தீய ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துருக்கிறேன். இப்போ மாவு சாஃப்ட்னஸ் காட்டுறேன் பாருங்களேன், நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த மாவை வந்து உடனேவும் நீங்கள் வந்து பிழியலாம். கொஞ்சம் ஆற விட்டு நம்ம குழல்ல பிழிஞ்சோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அதனால் மேலே ஒரு டைட்டாக வந்து மூடி போட்டு மூடிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு துணி போட்டு நல்லா மாவை வந்து கவர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் மாவை வந்து மூடியே வச்சுருந்தாங்க. நல்ல மாவு ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மேலாக்கில் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாவை வந்து ஒரு பக்கமாக நல்லா வந்து கலந்து அதுக்கப்புறம் இடியாப்ப குழல்ல வச்சுக்கோங்க. இடியாப்ப குழல் உங்கள்கிட்ட எந்த மாதிரி வச்சுருக்கோ நீங்கள் எது வேணால் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து கிச்சன் ப்ரெஸ் தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த இடியாப்பம் பிழியிறது நீங்கள் டைரெக்டாக வந்து இட்லி தட்டில் கூட புழிஞ்சிக்கலாங்க. இல்லை இடியாப்ப தட்டு இருந்துச்சுன்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டோ, அப்படி இல்லைன்னா மேலே வாழை இலையோ இல்லை வந்து துணி வச்சு கூட நீங்கள் புழிஞ்சிக்கலாம். நான் லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் தடவி இருக்கிறேன். கொஞ்சம் மெல்லிசாவே பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மேலே மேலே வந்து அடுக்கலாக வந்து பிழிய வேண்டாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் பிழியணுன்னே அவசியம் இல்லை. இப்போ வந்து நான் 3 அடுக்களுமே பிழிஞ்சாச்சு. இதை வந்து வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வேக வைக்கிறதுக்கு ஏற்கனவே பார்த்திங்கன்னா இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சூடு பண்ணிட்டேன். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதி வந்து ஆவி வந்ததுக்கப்புறமா நம்ம பிழிஞ்ச இடியாப்பத்தை உள்ளே வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஏற்கனவே மாவு வெந்தது தான், அதனால் ரொம்ப நேரம் வேக வேண்டாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக வச்சா போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் வேக வச்சுருந்தேன். எடுத்து பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த மெத்தடில் நீங்கள் இடியாப்பம் செய்கிறது. பார்க்குறப்பே உங்களுக்கு பாருங்கள் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு இடியாப்பம். இதை நீங்கள் சூடாக தேங்காய் பால் ஊற்றியோ இல்லை குருமா ஊற்றி சாப்பிட்லாம். இல்லை கொஞ்சம் ஆற விட்டுட்டு சேவை மாதிரி செஞ்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான சாஃப்ட் இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இடியாப்பத்துக்கு ஏற்ற ஒரு வெஜிடபிள் பாயா செய்யலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலந்த காய்கறிகள், அதாவது காலிஃப்ளவர், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் பொடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு கலர் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி பிளான்ச் பண்ணுறப்ப. இப்போ குருமா பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன்.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஹோல் கரம் மசாலா 2 பட்டை, 4-5 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பாதி நட்சத்திர சோம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி மட்டும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 25 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, வெந்தா போதும். இப்போ இது பாதி வதங்கிக்கிட்டு இருக்கிறப்பே இதில் ஒரு பாதி காரம்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் காரம் தான். நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இதிலே நம்ம மிளகாய்த்தூளும் சேர்க்க போகிறோம். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா 1லேருந்து 1.25 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா 2 சின்ன சைஸில் தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா ஓரளவு வெந்துருச்சு. இந்த சமயத்தில் இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்கலாம். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தனி மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த குருமா ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது இடியாப்பத்துக்கு, அதனால் மீடியமாக காரம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாமே கருகிடாமல் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்தளவு வதங்கிட்டு இருக்கப்பே இந்த பாயாவுக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்து குழஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம பிளான்ச் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். காய்கறிகள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க. நான் கிட்டத்தட்ட எல்லாமே சேர்த்து ஒரு 250 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் இந்த மசாலா போட்டு வதக்கிக்கலாம். இந்த அளவு வதங்கிட்டு இருக்கப்பே இதில் கொஞ்சமாக புதினா இலைகளை போட்டு வதக்கிக்கோங்க. அந்த பாயா ஃப்ளேவர் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் வதக்குனா போதுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போறீங்களோ அந்த காய்கறிகள் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனா போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். இது எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் திரும்ப தேங்காய் பாலும் சேர்க்க போகிறோம். தேங்காய் பாலை பொறுத்த வரைக்கும் நான் 1.5 கப்பு தேங்காய் எடுத்து கெட்டியாக ஒரு 1/2 கப்பு பால் எடுத்து வச்சுட்டேன். இதில் 2வது பாலும் 3வது பாலும் சேர்த்தது மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் பாலே இந்த காய்கறிகள் வேறப்ப உங்களுக்கு இன்னுமே நல்லா சுவை ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ அதை நல்லா வேகட்டுங்க. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கப்பே இதுக்கு ஒரு தேங்காய் விழுது அரைக்கணும். அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 1/2 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க.
கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 3லேருந்து 4 முழு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்புக்கு பதிலாக அரை டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா அரைச்சிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி தான் அரைச்சி இந்த அளவுக்கு வச்சுருக்கிறேன். முன்னாடியே சொன்ன மாதிரி கெட்டியான தேங்காய் பாலும் கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறிகள் நல்லா பக்குவமாக வெந்துருச்சு. எக்காரணத்துலையும் காய்கறிகள் குழையக்கூடாதுங்க. நல்லா பக்குவமாக இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. தேங்காய் விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சிலையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலா எல்லாத்தையுமே அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொதிச்சிக்கிட்டு இருக்கப்பே இதில் 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துருக்குறேன். நான் வந்து வீட்டில் அரைச்சது சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் கடையில் வாங்கினது அப்படின்னா கொஞ்சம் குறவா ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அதுவும் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். முக்கியமாக இந்த தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க வச்சிங்க அப்படின்னா பிரிஞ்சு வந்த மாதிரி அது திரிஞ்சு போயிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் சப்பாத்தியோடையும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்றதுக்கு எதுவாக இருக்கணுங்கிறதுக்காக இதில் இருக்க கரம் மசாலாவெல்லாம் எடுத்துட்டேன். ஸோ சாப்பிட்றப்ப அந்த மசாலா பல்லில் மாட்டாமல் இருக்கும். கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பரான பாயா ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த இடியாப்பத்தையும் பாயாவும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.